கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதனால் நீங்கள் விட்டதை பிடிக்க வேண்டும் என்ற விடாமுயற்சியோடு இரவு பகலாக பாடுபடுவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். சந்திரனின் நகர்வு சில சங்கடங்களை தரலாம். இருப்பினும் அவற்றையெல்லாம் தாண்டி வியாபாரத்தை சீராக நடத்துவீர்கள். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழில் முதலீடு செய்வீர்கள். கமிஷன் வியாபாரம் நல்ல பலனை கொடுக்கும். புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். வேலையிடத்தில் மேலதிகாரிகளின் கோபத்தால் மனம் வருத்தப்படுவீர்கள். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இப்பொழுது உண்டாகும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் காதலியின் கோபத்தால் மனம் சங்கடப்படுவீர்கள். மனைவிக்கு தேவையான காரியங்களை கடன் வாங்கி நிறைவேற்றுவீர்கள். சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் திருமண வாய்ப்புகள் தள்ளி போகலாம். கணவன் மனைவி உறவில் கசப்பு மேலோங்கும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் தொழில்